மூவ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அங்கே வீடு பார்த்தாச்சு. ஒரு ஃப்ளாட் தான் பார்த்தோம். நாங்கள் எப்பவுமே புதுசாக ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம்னா பிரபு தான் அந்த வீட்டில் பால் காய்ச்சுவாங்க. இல்லை தமிழ் ஷாப் இருந்துச்சு. அரிசி, பருப்பு, அப்புறம் உப்பு, பால்லாம் வாங்கி பால் காய்ச்சிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு கண்ட்ரிக்குமே மாற்றி மாற்றி ட்ராவல் பண்ணுவோம். ஸோ அதனால நீங்கள் ரெண்டு கண்ட்ரி vlogமே மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ரெண்டு 23 கேஜி நம்ம கொண்டு போகலாம். ஸோ அதனால கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துட்டு அங்கே கொண்டு போய் வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு பேக் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ராவாக இருந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் கழுவி கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னா திரும்ப வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் கிளம்புறதுனால அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சோம். பிரபு தான் செஞ்சாங்க. கடுகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி தாளிச்சிடணும். அப்புறம் கொஞ்சம் சாம்பார் தூள், மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா? டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் வந்து பருப்பு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ட்ராவலில். இது கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இந்த அரிசி பருப்பு சாதம். எங்கேயாவது கிளம்புறோம்னா உப்புமாவையும் அரிசி பருப்பு சாதத்தையும் கண்டிப்பாக கிண்டிடுவாங்க. நம்ம கட் பண்ண அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். மாதிரி கழுகி நல்லா ட்ரை ஆனதும் அந்த மாதிரி பேக்ல எடுத்து வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே கெட்டே போகாது. இதுக்கு ஒரு சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷனே எவ்வளோ இருக்குது பாருங்க. அடுத்த vlog ஃப்ளைட்டில் போகிறத ஷேர் பண்ணுறேன். பாய்.